வரும் 22ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக் கொடி அறிமுகம் செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு அடுத்த மாதம் 29ஆம் தேதி நடத்தப்படவுள்ளது. இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக் கொடி வெளியாக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த மாதம் நடத்தப்படவுள்ள தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு அடுத்த மாதம் 29ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோட எமது செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் உள்ளார். லட்சுமணன், முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
கண்டிப்பாக ஹரிணி, தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டி பகுதியில் 29ஆம் தேதி, அதாவது அடுத்த மாதம் 29ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தற்போது தமிழக வெற்றி கழக தரப்பில் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் எதிரொலியாக, அதாவது இந்த மாதம் 22ஆம் தேதி இந்த கட்சி கொடியினை அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் தற்போது ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக நடிகர் விஜய் நடித்துள்ள கோட் திரைப்படம் அடுத்த மாதம் 5ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில் அடுத்த மாத இறுதியில் இந்த மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டிருப்பதாகவும், மதுரை, திருச்சி, சேலம், விக்கிரவாண்டி போன்ற பல்வேறு பகுதிகளில் இதற்கான இடம் குறித்து தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வந்த நிலையில் இந்த மதுரை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் போதுமான இடவசதி இல்லாததும் மற்றும் பல்வேறு அரசியல் அழுத்தம் காரணமாக இந்த மதுரை, திருச்சி, சேலம் 3 பகுதிகள் மட்டுமே நிராகரிக்கப்பட்டது. இறுதியாக தற்போது விக்கிரவாண்டி பகுதியில் மாநாடு நடத்த திட்ட வாய்ப்புள்ளதாகவும் தற்போது கட்சி சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் கொடியானது இந்த மாதம் 22ஆம் தேதி அறிவிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த கட்சி கொடியினை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அறிமுகப்படுத்த உள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதன் தொடர்ச்சியாக அதற்கான பணிகள் தான் மிக தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும், பெரும்பாலும் இந்த மாதம் 22ஆம் தேதி கொடி அறிமுக விழா நடைபெற்று 29ஆம் தேதி முதல் மாநாடு விக்கிரவாண்டி பகுதியில் நடைபெற உள்ளதாகவும் தற்போது ஒரு வாய்ப்பு இருப்பதாக தொடர்ந்து ஒரு கருத்து கணிப்பானது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக, அதாவது முதல் கட்சியின் தலைவர் இந்த கொடியை அறிமுகப்படுத்திய பின் அடுத்தடுத்து அனைத்து மாவட்டங்களிலும், அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும், நாடாளுமன்ற தொகுதி என அனைத்து குக்கிராமங்களிலும் இது போன்ற கட்சி கொடியினை ஏற்றிக் கொள்ளலாம் எனவும், முதலில் சென்னையில் தலைவர் விஜய் ஆனது இந்த கொடியை ஏற்றி வைப்பார். அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தொகுதியிலுமே இந்த கட்சி கொடியினை பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும் கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடர்ந்தும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஏற்கனவே தெரிவித்திருந்தபடி இந்த கட்சி கொடியானது மஞ்சள், சிவப்பு 2 நிறங்கள் தற்போது வரை உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் இந்த 2 நிறங்களுக்குள்ளே விஜய் புகைப்படம், அதாவது கட்சியின் தலைவர் விஜயின் புகைப்படம் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது ஒரு தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது.
இதனை முடிவு செய்த பிறகுதான் இந்த கட்சி கொடியினானது அறிமுகப்படுத்தும் விழாவானது தொடர்ந்து நடைபெறும் எனும் பெரும்பாலும் விழா, அதாவது இந்த கொடி அறிமுக விழாவானது தொடர்ந்து இறுதிக்கட்டை எட்டியுள்ள நிலையில் தற்போது இன்னும் அடுத்த ஒரு வாரத்திற்குள் இந்த கொடி அறிமுக விழாவானது நடைபெற எனவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரணி.
விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.